இங்க இருக்க சித்தர் ஒருத்தர் சமீப காலத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி உயிரோட ஜீவசமாதி ஆயிருக்காருங்க. என்னன்னு சொல்றேன், ஃபுல்லா பாருங்க. ஸ்ரீ சர்க்குரு பழனிசாமி. இவரோட இயற்பெயர் காளிமுத்துங்க. இவரை அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு பக்கத்துல கணக்கன்பட்டி என்கிற ஒரு சின்ன கிராமத்துல பிறந்து சாதாரண மனுஷனா வந்து சித்தர் நிலையை இவர் அடைஞ்சிருக்காருங்க. ஆரம்ப காலத்துல பிரச்சனையோட வர மக்களுக்கு இவர் தானாகவே முன் வந்து அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காங்க. இதே போல ஒரு குடும்பம் தன்னுடைய குழந்தை வாய் பேச முடியாதுன்னு இவரை பார்க்க வந்து இவர் குழந்தையை பார்த்து பேசின உடனே அந்த குழந்தை வாய் பேசிருக்குங்க. இந்த மாதிரி பல அற்புத விஷயங்களை செய்ய செய்ய அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாம வெளியூர் மக்களும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னை நம்பி வரும் மக்களுக்கு இப்படி பல பிரச்சனைகளை தீர்த்து வச்சு 2014 மார்ச் மாதத்துல கணக்கம்பட்டியிலே இவர் ஜீவசமாதி ஆயிருக்காருங்க. இவர் ஜீவசமாதியான அதே நாள்ல இருந்து வருஷத்துல 365 நாளும் இவர் சொன்னபடியே பக்தர்களுக்கு அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க வரும் மக்கள் தன்னுடைய கஷ்டங்களும் குறைகளும் தீரணும்னு வேண்டுதல் வச்சுட்டு போறாங்க. அது உடனே நிறைவேறனாலேயே பல பிரபலங்கள், செல்வந்தர்கள், அரசியல்வாதின்னு பல பேர் இங்க வராங்க. இப்படி உங்க வாழ்க்கையில ஏதாவது திருப்பு முனையாகுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க இருக்கிற கணக்கம்பட்டி இருக்கிற ஜீவசமாதிக்கு வந்துட்டு போங்க. இந்த மாதிரி கோயிலை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க.